வணக்கம் மகளே. எப்படி வந்து இந்த நகமும் சதையும் போல, பாலும் தேனும் போல, எறும்பும் சுறுசுறுப்பும் போல அப்படின்னு சொல்லுவாங்களோ, அது போல தான் பாகிஸ்தானும் தீவிரவாத இயக்கமும் போல அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறையா எவிடன்ஸ் இருக்குது. அதாவது மேற்குலக நாடுகளும் சரி, அமெரிக்காவும் சரி, பெரிய நாங்கள் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை வந்து ஊக்குவிக்கிறோம், மனித நேயம், மனித உரிமை மீறல், அப்படியாக்கும் இப்படியாக்குன்ட்டு நாங்கள் அதை எதிர்க்கிறோம் இதை எதிர்க்கிறோன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாடுகள் எல்லாமே சுயநலமிக்க நாடுகள். தான் நாட்டில் ஒன்று நடந்துச்சுன்னா கடந்து ஐயோ ஐயோன்னு குதிப்பாங்க. அதை விட்டு அடுத்த நாட்டில் ஒன்று நடந்துச்சுன்னா அதுக்கு வேறு நியாயம் கற்பிப்பாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பாகிஸ்தானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி ஒருத்தர் வந்து ஸ்போக்ஸ் பர்சனாக இருப்பார். அவருடைய தந்தை வந்து ஒரு அணு விஞ்ஞானி. அந்த அணு விஞ்ஞானி வந்து அல்கைதா கூட நிறையா தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐநா சபை வந்து அவரை வந்து சேங்ஷன் தடை விதித்த ஒரு பட்டியலில் சேர்த்தாங்க. அது மாதிரி அதாவது யார் அப்படின்னா வந்து பாகிஸ்தானுடைய army military spokesperson lieutenant general Ahmed Sharif அவரோட ஃபாதர். அவரோட ஃபோட்டோவை நான் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து அவரோட தந்தையை வந்து தடை விதிச்சிருந்தாங்க. ஸோ எப்படி ஒரு ஹிஸ்ட்ரி உங்களுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு இராணுவ அதிகாரி வந்து இந்த ப்ரெஸ் மீட்டு பண்ணுறாங்க. நம்ம எப்படி வந்து இந்த ப்ரெஸ் ப்ரீஃபிங் பண்ணுறோம்ல, அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தர் ஓப்பனாக சொல்கிறாப்புல, நம்ம வந்து நம்மளுடைய intelligent talent tactic attack on Pulwama அப்படின்னு சொல்லி இந்த காஷ்மீரில் புல்வாமா குண்டுவெடிப்பு நடந்து கிட்டத்தட்ட ஒரு 40 இந்திய இராணுவ வீரர்கள் இறந்ததை பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி பெருமையாக நாங்கள் அதை செஞ்சோம் அப்படின்னு வந்து இப்போ ரீசெண்டாக நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் Bilawal Bhutto ex foreign affairs வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் என்ன சொல்கிறாரு, இந்திய பாகிஸ்தானுக்கு இந்த தீவிரவாத இயக்கங்களை வளர்த்து விட்ட ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மினிஸ்டர், பாதுகாப்புத்துறை கரண்டு பாதுகாப்புத்துறை மினிஸ்டர், அவர் சொல்கிறாரு, நாங்கள் ஆமாம் தீவிரவாதிகள் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி வளர்க்குறோம், நாங்கள் வந்து யூஎஸ்க்காக வளர்த்துருக்கோம், பிரிட்டனுக்காக வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வர்றாப்புல.
மும்பை அட்டாக், இதுபோல் எண்ணற்ற பதான்கோட்டு அட்டாக் சொல்லிக்கிட்டே போகலாம். மிகப்பெரிய லிஸ்ட் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் நம்மள்ட்ட ஆதாரங்கள் நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம். அவங்க பாகிஸ்தான் நாட்டு ஐசியோடு நம்ம வந்து எல்லா ஆதாரங்களையும் வந்து இது பண்ணியிருக்கோம். நம்ம ஒசாமா பின்லேடன் அவர்கள் வந்து எங்கே பிடிச்சாங்க? நம்ம வந்து டீ கடையிலாம் உட்காந்து கதை பேசுவாங்க, எங்கேயும் தேட வேண்டாங்க, அமெரிக்காக்காரன் பாகிஸ்தானுக்குள்ளே போனால் ஒசாமா பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பிடிச்சாங்க. அது மாதிரி உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த தீவிரவாதிகளினுடைய இருப்பிடம் பாகிஸ்தான். இதை வந்து நம்ம வந்து இந்தியா வந்து இந்த தீவிரவாதத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு நாடு, நம்ம வந்து ஒரு விக்டிம். ஆனால் வந்து இதை வந்து யாருமே வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணாலுமே வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து துருக்கி மிகப்பெரிய சப்போர்ட்டு, ஆயுதங்கள்லாம் இறக்குமதி பண்ணி கொடுக்குறாங்க, இறக்கி கொடுக்குறாங்க. ரொம்ப நாளாகவே துருக்கி இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு கடுமையான ஆதரவு. காரணம் என்ன அப்படின்னா அந்த மதப்பற்று. அது இல்லாமல் இன்னொரு நாடு, ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவில் முஸ்லீம் பெண்களை கற்பழிக்கிறாங்க, ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு, நாம் எது எப்படி நடந்தாலும் நாம் வந்து பாகிஸ்தானை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. முதல்ல வந்து இந்த உலக சமுதாயம் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியலை. நம்ம வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, உலகத்திலேயே அதிகமான அந்த முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிற நாடு இந்தோனேஷியா, கிட்டத்தட்ட 243 மில்லியன். அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான், கிட்டத்தட்ட 237 மில்லியன். மூன்றாவது இடத்துல இருக்கிற நாடு இந்தியா, 223 மில்லியன். இந்தியாவோட பாப்புலேஷனில் கிட்டத்தட்ட ஒரு 15-18% மக்கள் நம்மளுடைய இஸ்லாமிய நண்பர்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இருக்கலாம், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக இந்த மாதிரி ஒரு கிளாஸஸ் இருந்தாலும் நாம் எல்லாருமே இஸ்லாமிய பிள்ளைய நண்பர்களும் சரி, இந்து மக்களும் சரி, கிறிஸ்டியன் மக்களும் சரி, நம்ம எல்லாருமே தாயா பிள்ளையாக தான் வந்து பழகிக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாவது நார்த் இந்தியாவில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடக்கலாம், இவ்வளோ பெரிய நாடு நடக்கலாம். அதுக்காக வந்து நம்ம வருத்தப்படுறோம், அது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்ப எங்கள் நாடு இதுதான் அப்படின்னு சொல்லி இங்கேயே இருந்தவங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முஷாரப் வந்து டெல்லியில் பிறந்தவர், மன்மோகன் சிங் பஞ்சாபில் பிறந்தவர். இந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் மத ரீதியான பிரிவினையில் அங்கேருந்து இங்கேயும் இங்கேருந்து அங்கேயும் மாறினவங்க. ஸோ நாங்கள் வந்து மத ரீதியாக வேறுபட்டு இருந்தால் கூட இந்தியா அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து எல்லாருமே ஒன்றா இந்தியாவுக்காக வந்து நின்று போராடக்கூடிய மக்கள் தான் வந்து இங்கே இருக்கிற மக்கள். முதல்ல தெரிஞ்சுக்கணும், இந்தியா வந்து இந்துக்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய நாடு கிடையாது. உலகத்திலேயே 3வது இஸ்லாமிய நண்பர்கள் மக்கள் வசிக்கக்கூடிய நாடு இந்தியா. அதனால் வந்து நான் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை மறந்துடாதீங்க. ஆனால் இந்தியா தன்னைத்தானே காத்துக்க முடியும். ஒரு பிரச்சனை வர்றப்ப இஸ்லாமிய நண்பர்கள், இந்து நண்பர்கள், கிறிஸ்டியன் நண்பர்கள், சீக்கிய நண்பர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்தியாவுக்காக உயிர் நீத்தவர்கள். இந்திய இராணுவத்திலையும் எண்ணற்ற இந்த இதில் வந்து இஸ்லாமிய மக்கள் இந்தியாவுக்காக போரிட்டு தங்களுடைய சேவைகளை செய்து உயிர் நீத்தவர்கள். உங்களுக்கு தெரியும், டெய்லி வந்து இந்த பாகிஸ்தான் இந்தியா போரில் ஒரு ப்ரீப்பிங் பண்ணுவாங்க. ஒரு வீரமங்கை, அவங்க பேர் வந்து நம்ம இருங்க, சோஃபியா குரோஷி, மிகப்பெரிய வீரமங்கை. அவங்க தாத்தா இந்திய இராணுவத்தில் வந்து பணியாற்றியவர். அவங்க தந்தை இந்திய இராணுவத்தில் பணியாற்றினவங்க. அதுக்கு அடுத்தது வீரமங்கை சோபியா குரோஷி இந்திய இராணுவத்துக்கு பணியாற்றுவங்க. அவங்க காலங்காலமாக நினச்சி பாருங்கள், 3 தலைமுறை வீர பெண்மணி இந்த இஸ்லாமிய பெண்மணி வந்து இந்தியாவுக்காக உழைக்கக்கூடியவங்க. இதெல்லாம் பெருமை, இதெல்லாம் இந்தியாவோட பெருமை இதெல்லாம். அது மட்டும் இல்லை, எங்கள் ஐயா அப்துல் கலாம் அவர் வந்து ராக்கெட் விஞ்ஞானி, அணு விஞ்ஞானி. அவர் அப்துல் கலாம் ஐயா அவர்களெல்லாம் யாருமே அந்த மத ரீதியாக பார்த்ததே கிடையாது. இது போன்ற ஒரு சிறப்புமிக்க ஒரு நாடு இந்தியா. இருக்கும் பிரச்சனைகள் அங்கங்கே இருக்குது. அதுக்காக ஒரு முஷாரப் வந்து இந்தியா வந்திருந்தப்ப ஒரு இஸ்லாமிய நண்பர் அவர் வந்து டைரெக்டாக வந்து சொல்கிறாரு, நாங்கள் இந்தியாவில் வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு பிரச்சனை இருக்கும், அதை எங்களால் வந்து சரி பண்ணிக்க முடியும். எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அட்லீஸ்ட் 70% ஹிந்துக்கள் எங்களுக்கு குரல் கொடுப்பாங்க அப்படின்னு முஷாரப்புக்கு எதுக்கவே வந்து அதாவது முகத்துக்கு நேராக கூறியவர். இப்பையும் அதே சுச்சுவேஷன் தான் நடக்கலாம்.
அங்கொன்று இன்றுமாக பல பிரச்சனைகள் நடக்கலாம். ஆனால் ஏதாவது இது மாதிரி நம்ம இஸ்லாமிய நண்பர்களுக்கு பிரச்சனை அப்படின்னா இந்துக்கள் ஒரு 70% இந்திய இந்துக்கள் வந்து அவர்களுக்காக குரல் கொடுத்து நிற்பாங்க. இதுதான் இந்தியாவுடைய கலாச்சாரம், இதுதான் இந்தியாவோட சிறப்பு. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது தான் இந்தியாவோட சிறப்பு. அதனால் இந்த மத ரீதியான கண்ணோட்டங்களை பார்ப்பதை முதல்ல நிப்பாட்டணும். ஈவன் யார் செஞ்சாலும், உலகத்தில் யார் செஞ்சாலும், இந்திய அரசாங்கம் செஞ்சாலும் சரி, தப்புன்னு சொல்லுவோம். அதுதான் எங்களுடைய இந்திய ஜனநாயகம், அதுதான் எங்கள் நாடு, அதுதான் எங்கள் சட்டம். இதை வந்து உலக மக்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.